ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் தாங்க இந்த வீடியோ எடுத்தேன். இன்றைக்கி வெஜிடபிள் ரைஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு காரணம். ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள்ஸ் எல்லாம் எக்ஸ்பைர் ஆக போகுது. இந்த கேரட் பீன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தால் ஒரு டூ த்ரீ டேஸ்க்குள்ளே சமைச்சிடணும், இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிடும். அது ஒரு காரணம். இன்னொரு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் வந்து நான் மேலே போய் செடிங்களெல்லாம் கொஞ்சம் ஓர்சல் பண்ணணும். ஸோ முன்னாடியே இந்த ஒர்க்லாம் பார்த்து வச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் செடியை ஓர்சல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி பிளான் பண்ணி இதை பண்ணது. இன்றைக்கி இது கரெக்டாக குக் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மெசேஜ் வருது இன்ஸ்டாகிராமில். சிஸ்டர், நான் வந்து உங்களை வந்து சர்ச்சில் பார்த்தேன் சண்டே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கான்ஸ் கான்வர்சேஷன் டெவலப் ஆகுது. ரொம்ப நல்லா பேசுகிறாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட வந்து யதார்த்தமாக சொல்கிறேன், நீங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு. பின்ன உங்கள் ஒரு வீடியோ விடாமல் எல்லா வீடியோவும் பார்த்துருக்கேன், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு வீடியோ பார்த்து இவ்வளோ நல்லா நம்மக்கிட்ட கனெக்ட் பண்ண முடியும்ன்ட்டு. பத்தாததுக்கு அவங்களும் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியே தான் பீப்புள்ஸ் கூட கனெக்ட் பண்ணுறதுனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாமா. அந்த அவங்க கூட பேசிகிட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஒரு க எனக்கு வந்து ஒரு கமெண்ட் ரொம்ப வருத்தத்தை இருந்துச்சு. என்ன சிஸ்டர், உங்கள்கிட்ட உங்கள் கெரியரை பற்றி கேட்குறேன், நீங்கள் வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் கேட்டால் நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நானும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அவங்கள்ட்டயே சொல்லியிருந்தேன், நான் சொ அது சக்ஸஸ்ஃபுல்லான ஜேர்னியில் எப்படி ஷேர் பண்ணுறதுன்னு தெரியலன்னு. இருந்தாலும் அவங்க எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க அவங்க கேட்டு நான் சொல்லலைங்கிறதுக்காகவே இன்றைக்கி என்னோடய கெரியரோட ஸ்டார்டிங் எப்படி இருந்துச்சு, அந்த கெரியரை ஏன் சூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத அவங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் கேம்பஸ் இன்டர்வியூவில் தான் லாங்குவேஜ் ட்ரெயினர் அப்படிங்கிறதுல நான் செலக்ட் ஆனேன். அப்போ வந்து லாங்குவேஜ் ட்ரெயினர்னாலே என்னன்னு தெரியாது, ட்ரெயினர்னாலே என்ன என்ன ஜாப் ப்ரொஃபைல் அப்படிங்கிறதே ஒரு தெரியாத அளவு தான் என்னோட நாலேஜுங்க. அப்போது ஆனாலும் நான் அதை சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இந்த ஃபைனல் இயர்னாலே அது இதுன்னு ஏதாவது ஒன்று நம்ம காலேஜில் நடந்துகிட்டே இருக்கும்ல. அப்படி எங்களுக்கு வந்து ஒரு ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணாங்க. அந்த ஒர்க் ஷாப்பை ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேருந்தும் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸு ரெண்டு பேர் மூணு பேர் தான் சூஸ் பண்ணியிருந்தாங்க. எங்கள் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி ரெண்டு பேர் தான் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பர் மயூரா, அவளை சூஸ் பண்ணதில் அர்த்தம் இருக்குது. இன்னொன்று நான் ஆவரேஜ், என்ன போய் சூஸ் பண்ணிட்டாங்க. ஏங்க அப்படி நான் போய் கேட்டேன், மேம் நான் பொள்ளாச்சிலேருந்து வரணுமா, அதுவும் வேறு ஹாலிடே அன்னைக்கு, ஒர்க்கிங் டே அன்னைக்கு இருந்திருந்தால் கூட நம்ம ஹாப்பியாக கிளாஸ் கட் ஆகும்னு போவோம். ஹாலிடே அன்னைக்கு வேறு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு என் மேம்னு போய் கேட்டேன். அப்போ அவங்க இல்லை கம்பல்சரி வரணும், சூஸ் பண்ணி நேம் லிஸ்ட் சென்ட் பண்ணியாச்சு, you must come அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த ஒர்க் ஷாப் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாங்க. அந்த ஒர்க் ஷாப்பில் வந்திருந்தவர் ட்ரெயினர்னு எனக்கு அப்போ தெரியாது. என் மைண்ட் செட்டில் ஒரு தாத்தா கிளாஸ் எடுக்கிறாரு, சூப்பராக கிளாஸ் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப இன்வால்வ்டாக எல்லாத்துலேயும் என்ஜாய் பண்ணி நான் வந்து அட்டன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது ஃபைனலாக வந்து சார்ட் ஒர்க் அந்த மாதிரிலாம் நிறைய கொடுத்தாங்க. ஃபைனலாக வந்து டீம் வைஸாக பிரிச்சுலாம் நிறைய ஆக்டிவிட்டீஸ் கொடுத்தாங்க. ஃபைனலாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுற டைம் மாதிரி வந்துச்சு. அந்த டைமில் வந்து நான் ஏன் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நான் முன்னாடி போய் ஷேர் பண்ணேன். என்னோடய ஸ்கூலில் என்னோடய டீச்சர் வந்து சொன்ன விஷயத்தையும் அதனால நான் இப்படி ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறதையும் வந்து நான் வந்து சொன்னேன். சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா அவர் எனக்கு கிளாப் பண்ணி, ஒரு பெஸ்ட்டு ட்ரெயினருக்கான எல்லா குவாலிஃபிகேஷனும் உனக்கு இருக்குது, சூப்பர் பாடி லாங்குவேஜ், ரொம்ப அழகாக நீ வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ண, சூப்பர் அப்படின்னு சொன்னார். அந்த டைமில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடடா நம்மளை இவ்வளோ பாராட்டுறாரே அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சந்தோஷம். அந்த ஒரு ரீசன் தான் அந்த ட்ரெயினர்னு சொன்னாரா, எனக்கு வந்து லாங்குவேஜ் ட்ரெயினர்னு கிடச்சிச்சா, இது ரெண்டும் மேட்ச் பண்ணி தான் நான் இந்த கெரியரை சூஸ் பண்ணேங்க. ஸ்டோரியை கொஞ்சம் அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த பிராஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுறேங்கிறத சொல்கிறேங்க. எனக்கு பிராஸ் குக்வேர், பிராஸ் ஐட்டம்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, ஸ்டோர் ரூம்லேயே இருந்தது. சரின்ட்டு இன்றைக்கி தான் எடுத்து யூஸ் பண்ணேன். அதே மாதிரி குக் பண்ண வாஷ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அதை ட்ரை பண்ணுற அளவுக்கு விடாதீங்க. அந்த ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு நல்லா அந்த தண்ணியெல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் காய வைக்கிறது கூட ஓகே தாங்க. ஏன்னா அந்த தண்ணி ட்ராப்ஸ் அதில் இருந்தால் கூட அந்த ட்ராப் இருக்கிற இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா புள்ளி புள்ளியாக தெரியும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த பிராஸ் இது மாதிரி வாங்கும் போது இந்த இடத்துல ஜாயிண்ட் இல்லாமல் ஒரே லென்த் ஒரே இதாக பீஸாக இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா ஜாயிண்ட் இருந்ததுன்னா அந்த இடத்துல பிரேக் ஆயிருங்க நம்ம இப்படி சுற்றும் போது. ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் சொல்லியிருந்தீங்க இடியாப்பம் பண்ணும்போது மாவை வறுத்துட்டு பண்ணுங்கன்னு, கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் மாவை வறுத்துட்டு யூஸ் பண்ணுறேன். வாங்க இப்போ ஸ்டோரியை கண்டினியூ பண்ணுறேன். உண்மையாகவே தாத்தா சொன்ன அந்த ஒரு வேர்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று நான் சொல்லுவேன்ல இன்னர் சவுண்டு, எனக்கு வந்து அந்த இன்னர் சவுண்ட் வந்து பேசுகிற மாதிரி இருந்துச்சு. அதனால சரி ஓகே இந்த லாங்குவேஜ் ட்ரைனருக்கு போகலாம், எப்போ இவங்க அடுத்த ப்ராசஸ் நடக்கும், எப்போவுமே அப்படி தானே ஆஃபர் லெட்டர் கொடுத்துருவாங்க, அடுத்தடுத்த ப்ராசஸ் என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துட்ருப்போம் இல்லையா. அந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்த டைமு வெக்கேஷன் வருது. அப்போ வந்து அந்த கம்பெனிலேருந்து மெயிலும் வருது, காலும் வருது. அவங்க சொல்கிறாங்க நீங்கள் லாங்குவேஜ் ட்ரைனராக கண்டினியூ பண்ணுன்றதுக்கு வந்து நாங்கள் ஒரு ட்ரைனிங் வச்சுருக்கோம், நீங்கள் அதை அட்டன் பண்ணணும், அதை வந்து நாங்கள் ஏலகிரியில் வச்சுருக்கோம் இந்த வந்து டென் டேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏலகிரிங்கிற வேர்டை ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் நான் அப்படி தாங்க கேட்டேன். எனக்கு அது ஒரு ஹில் ஸ்டேஷன்னு கூட தெரியல. அப்போ நான் எங்கள் அப்பாட்ட சொல்கிறேன். எங்கள் அப்பா ஓகே பணம் ப்ராப்ளம் இல்லை, ஆனால் எங்கள் அப்பா நான் நினச்சிருக்காங்க நான் உம்மா போயிட்டு அட்டன் பண்ணிவிட்டு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி. எங்கள் அப்பாவுக்கு வந்து எப்படின்னா பிள்ளைங்க நிறைய கற்றுக்கணும், நிறைய படிக்கணும், ஆனால் வேலைக்கு போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி, பொட்டை பிள்ளை எதுக்கு கஷ்டப்பட்டு வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கிற எங்கள் அப்பா தான். ஸோ எங்கள் அப்பா தான் என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு பஸ்ஸில் கிளம்பி தான் போகிறோம். அப்போது அந்த ஏலகிரின் போது சேலம்லேருந்து மாறுறாங்க. அப்போ தான் நான் ஏலகிரியில் அப்பா இது ஏலகிரியா அப்படின்னு சொல்லி ஒரு ஹில்ஸில் வந்து வண்டி ஏறிச்சு. அப்போ தான் நம்ம இது ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போகிறோங்கிறதே தெரிஞ்சிச்சு. அப்போது அங்கே போய் நாங்கள் ஒரு ஈவினிங் இறங்குறோம். அங்கே இறங்குனோன்னு பார்த்தீங்கன்னா ஃபீஸு அந்த பே பண்ணுறது, ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுற ப்ரொசீஜர்லாம் நடக்குது. எங்கள் அப்பா எல்லாமே பண்ணுறதுக்கு கூட இருக்கிறாங்க, ஃபீஸ் பே பண்ணுறாங்க. அப்போ அங்கே வந்து அன்றைக்கி ட்ரைனிங் அட்டன் பண்ணுறவங்களுக்கு மட்டும் ஃபுட் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. நான் சாப்பிட்றேன், என்னை சாப்பிட்ற வரைக்கும் எங்கள் அப்பா இருந்து பார்த்துட்டு அப்புறம் நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்து பத்திரமா இரு, அப்போ நீங்கள் எப்படி போவீங்க அப்படின்னு சொன்னீங்க. இல்லை நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வந்த ஸ்டூடெண்ட்ஸு என்ன மாதிரியே ட்ரைனிங் அட்டன் பண்ண வந்தவங்கள ஒரு ரெண்டு பேர். அவங்க கூட வந்து எங்கள் அப்பா போகிறாங்க. அப்போது அப்பா போகும்போது லைட்டாக ஒரு மாதிரி இருந்துச்சு, விட்டுட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆக போகுது, நம்ம ஒரு ஜாபுக்கு போக போகிறோங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் எனக்குள்ளே இருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணணும், ஏர்ன் பண்ணணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் டேஸ்லேருந்தே எனக்குள்ளே வந்து அப்படியே ஒரு ஊறி போன விஷயம்னு சொல்லலாங்க. ஒர்க் பண்ணணும், ஏர்ன் பண்ணணும். இப்போவுமே என்னோடய ஹாப்பினஸ் என்னென்னா ஒர்க் பண்ணணும், ஏர்ன் பண்ணணும். சமைக்கும் போது கூட சொல்லுவேன், சமைக்கிறதுக்கெலாம் யாராவது பே பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒர்க் பண்ணணும், ஏர்ன் பண்ணணுங்கிறது வந்து என் மைண்டில் இருந்துச்சு. ஸோ அதுக்கான பக்கத்தில் நம்ம வந்துட்டோம், நாளைக்கு ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், உடனே வந்து நமக்கு ஜாப் கிடச்சிரும், அவ்வளோதான், ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் ட்ரைனிங்கில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பாக வந்திருந்தாங்க. குட்டி குரூப், பெரிய குரூப் அந்த மாதிரி வந்திருந்தாங்க. நான் மட்டும்தான் தனியாக வந்திருந்தேன். ஆனால் எனக்கு அது பெருசாக அஃபெக்ட் ஆகலைங்க. ஏன்னா என்னோடய மைண்டு வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா என்னோடய பர்பஸ் என்ன, என்னோடய நீட் என்ன, என்னோடய விஷ் என்ன அப்படின்னு தான் திங்க் பண்ணுவேன். நானே ட்ரைனிங் அட்டன் பண்ணணுன்னு போனேன் ஜாபுக்காக, அது மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் அதுக்காக நான் பெருசாக வரி பண்ணல. ஆனால் அடுத்த நாள் ட்ரைனிங்லேருந்து நான் ப்ளேஸ் ஆன வரைக்கும் என்னென்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது அனுபவம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.